நாட்கள் புதிதாகும் என்னும் இந்த கர்த்தருடைய நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமுள்ள நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறோம். தேவன் நல்லவர், அவருடைய கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இன்றைய நாளில் நான் உங்களுக்காய் ஒரு தேவ வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அந்த வசனம் உங்களோட வாழ்க்கையில ஒரு விடுதலையை கொண்டு வரும் என்று நான் அறிந்திருக்கிறேன். நீங்கள் அதை விசுவாசியுங்கள். அப்பொழுது ஒரு விடுதலையை நீங்கள் உண்மையாகவே இன்று காண்பீர்கள். சங்கீதம் 51ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. சிலர் சில பாவங்களை ரகசியமாய் செய்கிறார்கள். சிலர் சில பாவங்களை வெளியரங்கமாய் செய்கிறார்கள். சிலர் ரகசியமும் இல்லாமல் வெளியரங்கமும் இல்லாமல் பொதுவாகவே சில காரியங்களை, பாவ காரியங்களை செய்கிறார்கள். மனிதன் பாவம் என்று எதை நினைக்கிறானோ அது வேறு. தேவன் பாவம் என்று எதை நினைக்கிறாரோ அதுவே பாவமாய் இருக்கிறது. பாவம் மனிதனை தேவனை விட்டு பிரிக்கிற ஒன்றாய் இருக்கிறது. எந்த பாவத்தை செய்தாலும் அந்த பாவம் அவனுக்கு முன்னே வந்து நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இவர் ஒரு ராஜா. இவர் பிறனுடைய வாழ்க்கையில செய்த ஒரு பாவம் அவருக்கு எப்பொழுதுமே அவருக்கு முன்னே வந்து நிற்பதாக அவர் சொல்லுகிறார். இதே போல இந்த உலகத்திலே நாங்கள் செய்கிற பாவங்கள், ஒருவேளை சிறு வயதில் செய்கிற பாவங்கள், வாலிப வயதில் செய்கிற பாவங்கள், பெரியவர்கள் ஆன பிற்பாடு செய்கிற பாவங்கள், சில பாவங்களை ஞானமாய் செய்து விடுவார்கள், சில பாவங்களை புத்தி இல்லாமலும் செய்து விடுவார்கள். சிலருக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது, நான் பாவிதான், நான் பாவம் செய்து கொண்டுதான் இருப்பேன், உங்களுக்கு என்ன என்று கேட்கிற மாதிரியும் சிலர் இருப்பார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, பாவத்தை குறித்து வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள் என்று சொல்லுகிறது. தாயின் கர்ப்பத்திலே மனிதன் உருவாகும் போது கூட பாவத்தில் தான் அந்த கர்ப்பம் உருவாகிறது என்று சொல்லப்படுகிறது. எப்படி எந்த பாவம் வருகிறது என்று சொன்னால், முதல் மனிதனாகிய ஆதாமுடைய மனைவி ஏவாள் இக்குறித்தது சொல்லுகிறது. ஏவாள் மீறுதலுக்குட்பட்ட பிற்பாடு காயின் என்கிற ஒரு மகனை கர்ப்பம் தரித்தாள். அவனை பாவத்திலே கர்ப்பம் தரித்தேன் என்று அவர் சொல்லுகிறார். தேவனுடைய ஆசீர்வாதங்களை விட்டு அவர்கள் துரத்தப்பட்டார்கள். மனிதனுக்கும் தேவனுக்குமான உறவை பாவம் துண்டித்தது. இந்த பாவம் இதை குறித்து தான் வேதம் சொல்லுகிறது, என் பாவம், நான் செய்கிற ஒவ்வொரு பாவம் எனக்கு முன்னே வந்து நிற்கிறது. அவைகள் முந்தி நான் செய்த பாவத்தை விட எனக்கு முன்னே வந்து நிற்கிற நான் செய்த பாவமே என்னை கொல்லுகிறது. அது என்னை வேதனைப்படுது. ஐயோ, நானா இதை செய்தேன், நானா இப்படி செய்தேன், நானா நானா என்று கேள்வி கேட்கிற அளவுக்கு அந்த பாவம் அவ்வளவு கொடியதாய் நிற்கிறது. சிலர் தங்களுடைய பாவங்களை ரகசியமாய் செய்து விடுவார்கள். சிலர் கொலை செய்வார்கள். வேறு பலவிதமான ரகசிய பாவங்களை செய்து விடுவார்கள். ஆனா அதை யாரும் கண்டுபிடிக்க மாட்டார்கள், யாருக்கும் தெரியாது என்று அவர்கள் நினைப்பார்கள். ஆனா அவங்களோட மனச்சாட்சிக்கு அது தெரியும், நான் இதை செய்தேன் என்று. அந்த பாவம் அவர்கள் செய்துவிட்டு நான் தப்பிட்டேன், ஒருவருக்கும் தெரியாது என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு பல வருஷமாய் போகும்போது திடீரென ஒரு ஞாபகம் வருகிறது. அந்த பாவ ஞாபகம் வருகிறது. இந்த வாலிப வயது பாவ ஞாபகம் வருகிறது. அந்த இளம் வயது பாவ ஞாபகம் வருகிறது. அது அப்படியே வரும்போது ஒரு நிமிஷம் அந்த மனுஷன் திகைத்து போய் நிற்கிறான், கலங்கி போய் நிற்கிறான். என்ன இது? பக்கத்தில் இருக்கிற அவருடைய மனைவி அல்லது நண்பர்கள் கேட்க, என்னது அப்செட் ஆயிட்டீங்க, என்ன ஆயிட்ட, ஜி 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 ஒன்றுமில்லை என்று சொல்லி அந்த மனிதன் தன்னை சுதாகரித்துக் கொள்ளுகிறான். பழைய பாவங்கள் வந்து அவர்களுக்கு முன்னே நிற்கிறது. அந்த பயங்கரமான சூழ்நிலை, அந்த சம்பவம் நடக்கும்போது வந்த அந்த ஆபத்தான குரல், அந்த பயங்கர குரல், அழு குரல், அவைகள் இவர்களுக்கு கனவுல வந்து அல்லது வேலை செய்கிற நேரத்துல வந்து இவர்களை துன்பப்படுத்துகிறது. பாவம் அவர்களுக்கு முன்பாய் வந்து நிற்கிறது. பாவத்திலிருந்து மனிதனுக்கு விடுதலை இல்லாத வரைக்கும் அவனுக்கு சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, ஆறுதல் இல்லை, சுகம் இல்லை, பலன் இல்லை, அவனுக்கு நிம்மதியும் இல்லை, நித்திரையும் இல்லை. அந்த பாவம் அவனை வாட்டி வதைக்கும். அதை குறித்து தான் வேதம் சொல்லுகிறது. சிலருடைய பாவம் அவர்களை பின்தொடரும், சிலருடைய பாவம் அவர்களை தொடர்ந்து பிடிக்கும், சிலருடைய பாவம் அவர்களை சுற்றி நெருங்கி நிற்கும், சிலருடைய பாவம் அவர்களுக்குள்ளே வாசமாய் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு நாய் ஒரு மனிதனை துரத்தி கொண்டு போகிறது குலைத்து கொண்டு என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மனிதன் அந்த நாயை திரும்பி பார்த்து பார்த்து ஓடுகிறான், தப்பி ஓடுகிறான். நாயும் வேகமாக ஓடுகிறது, அந்த மனிதனும் வேகமாய் அதுக்கு தப்பி ஓடுகிறான். ஒரு கட்டத்திலே அவன் களைத்து போகிறான். நாய் களைப்பதில்லை, அது அவனுடைய ஆடையை அப்படியே பற்றி பிடித்து இழுக்கிறது. அப்பொழுது அவன் விழுகிறான். அவனை துரத்தி வந்த அதிகாரிகள் அவனை பிடித்துக் கொள்ளுகிறார்கள்.
பாவம் இப்படித்தான் உங்களை தொடர்ந்து வந்து உங்களை தொடர்ந்து பிடிக்கும். ஒரு போலீஸ் நாய் ஒரு திருடன் எப்படி பிடிக்கிறதோ, ஓடி வந்து விழுத்துகிறதோ அவனை, அதே மாதிரி பாவமும் உங்களை தொடர்ந்து பிடித்துவிடும். அந்த பாவம் உங்களுக்கு முன்னே எப்பொழுது நிற்கும். அந்த பாவம் மனசாட்சியில இருக்கும். சில சகோதரிகளை கவனியுங்கள், சில சகோதரர்களை கவனித்து பாருங்கள். அவர்கள் திடீரென அப்செட் ஆகிருவாங்க. ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே யோசிச்சு கொண்டு அப்படியே போயிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. என்ன நடந்தது என்ன நடந்தது, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னுவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு பாவம் இருக்கிறது. அவர்கள் செய்த ஒரு தவறு அவங்களை உறுத்தி கொண்டே இருக்கும். அதுதான் என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது என்கிற வார்த்தை வேதம் சொல்லுகிறது. தேவன் இந்த உலகத்திலே மனிதனாக வந்து இயேசு என்னும் பேரிலே வந்தார். அவர் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுடைய பாவங்களையும் நீக்கிற, சர்வ லோகத்தின் பாவத்தை நீக்குகிற, சுமந்து தீக்கிற சர்வ லோகத்தினுடைய பாவ நிவாரண பலியாக இயேசு தன்னை சிலுவையிலே பலியாக்கினார் என்று சொல்லுகிறது. சர்வ லோகத்தின் பாவத்தை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியா இயேசு வந்தார். சகோதரனே சகோதரியே, வாழ்க்கையில பழைய பாவங்கள் உனக்கு முன்னே வந்து நிற்கும். அது ஒருபோது நிற்காமல் போகாது. அது வந்து கொண்டே இருக்கும். உன்னை அது தாக்கி கொண்டே இருக்கும். சிந்தையும் சிந்தித்து கொண்டே வைக்கும். அப்பொழுது நீ உணர்ந்து சோர்ந்து சோர்ந்து போய்விடுவாய். பிற்பாடு நீ வியாதியஸ்தனாகி விடுவாய். ஒரு முறை ஒரு மனிதன், அவன் ஒரு காலத்திலே ஒரு குழுவில் இருந்தான். அவன் பல பொல்லாத காரியங்களை, கொலை காரியங்களோ என்னவோ அவன் செய்து விட்டான். அவன் இப்பொழுது அவைகளிலிருந்து தப்பி மீண்டு வந்தான். அவன் மீண்டு வந்து சுகமாய் இருக்கலாம் என்று நினைத்தான். இரவும் பகலும் அவனுடைய கனவிலும் சரி, அவனுடைய சிந்தையிலும் அந்த காரியங்கள், பாவங்கள் வந்து அவனுக்கு முன்னே நின்றது. அவன் பைத்தியக்காரனாய் பைத்தியம் பிடித்து மாறிவிட்டான். அவன் செய்த பாவங்களே அவனை கொல்லுகிறது. இப்படித்தான் இந்த உலகத்திலே சிலருடைய பாவங்கள் வெளியிலே பிடிக்கப்படாவிட்டாலும் அந்த பாவம் அவர்களுக்குள்ளே அவர்களை கொன்று கொண்டுதான் இருக்கும், அவர்களை அழித்து கொண்டுதான் இருக்கும். ஆகவே இயேசு உங்களுடைய பாவங்களை தன் சரீரத்திலே ஏற்றி சிலுவை மேலே சுமந்து தீர்த்தார். ஆகவே நீங்க சுமக்க தேவையில்லை. இயேசுவை உங்களுடைய உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். நீங்கள் உங்களுக்கு முன்னே நிற்கிற பாவத்தை அப்பொழுது பார்ப்பீர்கள், அங்கே அவைகளை காண மாட்டீர்கள். இயேசு உங்கள் பாவங்களை மன்னித்து தன்னுடைய இரத்தத்தினால் உங்களை கழுவும் போது சகல பாவங்களும் ஓடி ஒளிந்துவிடும். இது ஒன்றே உங்களுக்கு விடுதலை. இதுவே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் உங்களுக்கு தரும். அதனால் நான் உங்களுக்காய் பிரார்த்தனை செய்ய விரும்புகிறேன். இந்த பாவத்திலிருந்து விடுதலை தருகிற இயேசுவை நோக்கி நீங்கள் பார்ப்பீர்களானால் இன்றைய நாளில் அந்த விடுதலை உங்களுக்கு மெய்யான விடுதலையாயிருக்கும்.
பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவை என் உள்ளத்திலே நான் இப்பொழுது சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறேன். இயேசுவே எனக்குள்ளே வாரும். நான் ஒரு பாவி, என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்னே நிற்கிறது. வெளியில யாருக்கும் தெரியாது, ஆனா நான் செய்த பாவம் எனக்கு முன்னே நிற்கிறது. தேவனே, அந்த பாவங்கள் ஒவ்வொன்றையும் மன்னியும், உம்முடைய இரத்தத்தினால கழுவி என்னை பரிசுத்தமாக்கும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே, எனக்கு நித்திய ஜீவனை தாரும் ஆண்டவரே. என் வாழ்க்கையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், நீர் என்னை நடத்தி செல்ல. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென் என்று சொல்லுங்கள். அப்பொழுது உங்களுக்கு முன்னே நின்ற பாவம் இனி ஒருபோதும் திரும்பி வராது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இயேசு பாவங்களை மன்னிக்கிறவர். பிதாவே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு முன்னே இருக்கிற எல்லா பாவங்களையும் அழித்து விடுங்க. அவர்களுக்கு முன்னே பிரகாசமான ஒளியுள்ள எதிர்காலத்தை வைத்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தை பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இயேசு உங்கள் பாவங்களை மன்னித்திருக்கிறார். இந்த நிமிஷம் முதல் உங்களுக்கு முன்னே உங்களுடைய பாவம் நிற்பதில்லை, அவைகள் மன்னிக்கப்பட்டாயிற்று, மறந்து போயாயிற்று. இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி சொல்லுங்கள். ஆமென்.